தல அஜித் தற்பொழுது AK-57 படத்தில் பிஸியாக நடிச்சிட்டு வர்றாரு. அஜித் எப்பொழுதுமே எல்லாருக்கும் மரியாதை தரக்கூடியவர் தான். அதே சமயத்தில் அவரோட சுயமரியாதையை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டார். இதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக வடிவேலுக்கும் அஜித்துக்கும் ஏற்பட்ட மனக்கசப்பை சொல்லலாம். அஜித்தும் வடிவேலும் கடைசியாக ராஜா படத்தில் ஒன்றா நடித்தாங்க. அந்த படத்தில் தான் அஜித்துக்கும் வடிவேலுக்கும் கொஞ்சம் மன கஷ்டம் ஏற்பட்டது. அந்த காலகட்டங்களில் வடிவேல் நம்பர் 1 காமெடியனாக இருந்தார். வடிவேலோட கால்ஷீட்டுக்காக பல பெரிய கதாநாயகர்கள் வந்து காத்துட்டு இருந்த காலம் அது. அந்த சமயத்தில் தலையோட படங்கள் வந்து சரியாக போகலை. தன்னோட படங்கள் சரியாக போகலை, அதனால் வடிவேலை தன்னுடைய படங்களில் போடலான்னு தலை எக்காரணத்தை கொண்டு சொல்லவே இல்லை. எக்காரணத்தை கொண்டு அவருடைய சுயமரியாதையை விட்டு கொடுக்கவே இல்லை. ஆனால் சமீபத்தில் நடந்த ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவான நடிகர் சங்க போராட்டத்தில் அஜித் வடிவேலுவை சந்திக்கிற நிலைமை ஏற்பட்டுச்சு. அந்த நேரத்தில் வடிவேலு நேராக வந்து அஜித்தோட கையை பிடிச்சு நலம் விசாரித்தார். உடனே அஜித்தும் அத்தனையும் மறந்துட்டு எப்படி இருக்கீங்க வடிவேலு என்று பதில் நலம் விசாரித்தார். நீண்ட நாட்களாக பேசாதவங்க அன்னைக்கு தான் பேசிக்கிட்டாங்க. ஒரு கட்டத்தில் வடிவேலு கொஞ்சம் எமோஷ்னலாக காணப்பட்டார். அதற்கு முக்கிய காரணம், கவலைப்படாதீங்க வடிவேலு, சீக்கிரமாகவே நம்ம ஒரு படம் பண்ணுவோன்னு அஜித் சொல்லியிருக்காரு. அஜித் சொன்ன அந்த வார்த்தை வந்து வடிவேலோட கண்களை வந்து கலங்க வச்சிருக்கு. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.